வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னுடைய ஃபேவரட் ட்ரிப்பான வீரப்பூர் தான் நம்ம இப்போ போக போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வேற லெவலில் போய் நம்ம ரெடி ஆகிட்டோம். கரெக்டாக நம்ம பஸ் வரது போது நம்ம வேற லெவலில் வீரப்பூர் போகிறத இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு தான் வந்து படுகளம் ஃபங்க்ஷன். இன்னைக்கு அதாவது கிராண்ட் ஃபங்க்ஷன் வந்து வீரப்பூரில் இன்னைக்கு நைட்டு தான். நம்ம நாளைக்கு காலையில் வந்து நம்ம அதாவது ரீச் ஆயிடுவோம். மிட் நைட்டில் நம்ம ஒரு two o'clock three o'clock வந்து நம்ம வந்து வீரப்பூர் ரீச் ஆயிடுவோம். நிறைய பேர்த்துக்கு வீரப்பூர் ஃபங்க்ஷனாக தெரியும். வீரப்பூர் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து திருச்சி பக்கத்தில் மணப்பாறை அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. அடுத்தடுத்து அப்படியே நம்ம ட்ராவலிங்கில் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறவாங்க. ஓகே, இப்போ பாருங்க, அதாவது வீரப்பூர் தேவையான ஜாமானம், அதாவது ரெண்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கெடாக்கறி, ஒரு நாள் வந்து வெஜ்ஜு, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஜாமானங்கள்லாம் ரெடியாக இருக்குது. ஆடு கோழி எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம மாஸ்டர் செஃப் இருக்காங்க. பாட்டி ஹாய் கம்மி பாட்டி. ஆல்ரைட் மக்களே, நம்ம வந்து நம்ம ஸ்ரீவாரி ட்ராவல்ஸில் தான் நம்ம போகிறோம். போன வருஷமே நிறைய வீடியோஸ்லாம் நம்ம போட்டிருப்போம். நம்ம எங்கே போனாலும் வந்து நம்ம ஸ்ரீவாரியில் தான் போவோம். ஓகே, மற்றதெல்லாம் வந்து நம்ம ட்ராவலிங்கில் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலாம். ஈச்சர் ஈச்சரோடைய பிஎஸ் ஃபைவ், அதனால் வேறு லெவலில் ஃபாஸ்ட்டு, வேறு லெவலில் இருக்கும்.
பாத்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணி போது பயங்கரமான ட்ரிப்பா இருக்க போது வாங்க கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படியே பாருங்க, தமிழ் போயிட்டு இருக்கோம்.
ஆல்ரைட் மக்களே, நம்ம ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக வந்து நம்ம வைபாக நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம். ஓகே, இப்போ நம்ம நைட்டு போகிறதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா two o'clock three o'clock ஆகும். அது வரைக்கும் நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். அப்பப்போ ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் அப்படின்னு நான் காமிக்க போகிறேன். இப்போ நம்ம கரெக்டாக இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன்மலை. சிவன்மலை தெரிகிறதா? ஓகே, லைட்டு வெளிச்சம் உங்களுக்கு லைட்டாக தெரியாது. இப்போ நம்ம சிவன்மலை கிட்ட பக்கத்தில் வந்துட்டோம். படியூர் பக்கத்தில் தாண்டி படியூர் தாண்டி இப்போ நம்ம சிவன்மலை வந்துட்டோம். ஓகே, வாங்க அப்படியே வந்து நம்மளுடைய சூப்பரான ட்ரிப்பை நம்ம அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுவோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காங்கேயத்தை கிராஸ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை கோவில் வெள்ளை கோவில் நம்ம தாண்டுறோம். ஆல்ரைட் மக்களே, கரெக்டாக கரூர் தாண்டி ஒரு அதாவது ஒரு டிவிஷனில் நிற்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒரு பைபாஸ் போகுது. இதில் நம்ம பார்த்தீங்கன்னா வீரப்பூர் திருச்சி இந்த ரூட்டில் வந்து இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு டீ பிரேக்குக்காக அப்படியே நம்ம வண்டியை நம்ம நிறுத்திருக்கோம். ஓகே, வாங்க போய் டீ சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள் நம்மளுடைய ஆட்டுக்குட்டி. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பாருங்க, இந்த பின்னாடி நிற்கிற சின்ன சின்ன தோஸ்து, அதாவது டெம்போ, அந்த மாதிரி ட்ராவல்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம வீரப்பூர் போகிற வண்டி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து டீ பிரேக்காக நிறுத்துவாங்க. இங்கே ஒன்று, அடுத்து நெக்ஸ்ட் பாளையம் அப்படிங்கிற ஒரு லொக்கேஷனில் தான் நிறுத்துவாங்க.
நெக்ஸ்ட் லொக்கேஷனாக பார்த்தீங்கன்னா பாளையம். பாளையம் வந்து இப்போ நம்ம ரீச் பண்ணிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீரப்பூர் பக்கத்தில் வந்துட்டோம். பாருங்கள், அந்த சைடில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருங்க, நான் உங்களுக்கு பக்கத்துலேயே போய் காமிக்கிறேன். ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ரீச்சு பார்த்தீங்கன்னா வீரப்பூர். வீரப்பூர் வந்துட்டோம். அதாவது படுகளக்காடுங்கிறது வந்து இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு. வீரப்பூர் அப்படிங்கிறது இந்த பெரிய காண்டியம்மன், அதாவது அதாவது முனியப்பன் சுவாமி எல்லாமே இருக்கிற இடம். ஃபஸ்ட்டு வீரப்பூர் பார்த்துட்டு தான் வந்து நம்ம படுகளக்காடு போவோம். வீரப்பூரில் வந்து நாளைக்கு இந்த மாடு வே- அதாவது வேடபுரி திருவிழா. இப்போ நம்ம படுகளத்துக்கு தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வீரப்பூரில் போய் சாமி கும்பிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம படுகளத்துக்கு போகலாம். படுகளம் வந்து இப்போ நம்ம முடிஞ்சுதாமா. இப்போ படுகளை முடிஞ்சு எல்லா வண்டியும் வீரப்பூர் வந்துட்டு இருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக்கு. ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அடுத்து
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வீடியோலேயே பார்த்தீங்கன்னா வீரப்பூர் ஃபுல்லாமே நம்ம போட்டுட்டோம். அதை போட்டுட்டு தான் வந்து நம்ம இந்த வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். அதனால் அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலைன்னா மறக்காமல் அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விட்ருங்க. ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து வீரப்பூருடைய பஸ் ஸ்டாண்டு. இந்த விழா காலங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பஸ் நிறைய ஆப்ரேட் பண்ணுறாங்க.